மௌத்தாகிறோம், ஆனா மேலாடி வருவார்கள் என்று சொல்கிறார்களே, இது உண்மையா பொய்யா?
இறந்து போனவங்க உலகத்துல இருக்கிறவங்க மேல வர்றாங்க, மேலாடுறாங்கன்னு சொல்றாங்களே, இது உண்மையா பொய்யான்னு கேக்குறாங்க. இது ரெண்டு விதத்துல இதற்கான பதிலை நாம தெரிந்து கொள்ளணும். ஒண்ணு, மார்க்க ரீதியாக இதற்கு என்ன ஆதாரங்கள் இருக்கிறது என்பதை பார்க்கணும். ரெண்டாவது, மார்க்கத்தை வச்சுட்டு அறிவுபூர்வமாக யோசிச்சு பார்க்கணும். ரெண்டு கோணத்துல சிந்தித்து பார்த்தாலும் இறந்தவர்களுடைய வாழ்க்கை இறப்போடு முடிந்து விடுகிறது. இறப்புக்கு பிறகு அவர்கள் உலகத்துக்கு திரும்பி வருவதோ, எந்த மனிதர்களின் மீது மேலாடுவதோ, பேயாக பிசாசாக உலகத்திலே சுற்றி திரிவதோ அது கிடையவே கிடையாது என்பதனை அழுத்தம் திருத்தமாக குர்ஆனிலிருந்து நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. முதல்ல இந்த மேலாடுறதுங்கிறது இறந்து விட்ட உயிர்கள் திரும்ப வருது, அந்த கான்செப்ட்ல தான் இதை சொல்றாங்க. அல்லாஹ் இறந்து விட்ட உயிர்களை பத்தி குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இறந்த உயிர் என்ன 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 லெவல்ல இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ் யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மரணிக்கக்கூடிய உயிர்களை அவன் அல்லாஹ் யதவஃபல் அன்ஃபுஸ உயிர்களை கைப்பற்றிக் கொள்கிறான். ஹீன மௌத்திஹா, அவைகள் மரணிக்கக்கூடிய தருணத்துல அல்லாஹ் உயிர்களை கைப்பற்றிக் கொள்கிறான். அது மாதிரி தூங்கக்கூடிய நேரத்துல தூங்கும் போதும் உயிர்கள் அல்லாஹ்விடத்துல கைப்பற்றப்படும். தூங்கும் போது உயிர் கைப்பற்றப்படுதுன்னா அதுல ரெண்டு விதமா இருக்கிறது. உயிர்னா நம்முடைய மூளை வேலை செஞ்சு முறையாக எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய உயிர்னு ஒரு உயிர் இருக்கிறது. அதெல்லாம நம்ம உடல் இயங்குவதற்குரிய உயிர்னு ஒண்ணு இருக்கிறது. தூங்கிக்கிட்டே இருப்போம், நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஹார்ட் இயங்கி கொண்டிருக்கும், உடம்புக்குள்ள இருக்கிற சுரப்பிகள் இயங்கி கொண்டிருக்கும். நமக்கு ஏதேனும் கொசு கடிக்கும், திடீர்னு தூக்கத்திலே அடிப்போம். நம்ம உணாரோடு தெரிந்தெல்லாம் அடிக்கிறது இல்லை. ஒரே பக்கமா படுத்து தூங்கிக்கிட்டே இருப்போம். திடீர்னு கை வலி வந்து தானா புரண்டு படுப்போம். முழிச்சு பார்க்காம சிந்தனை இல்லாம இயற்கையில இப்படி எல்லாம் நடக்கும். இது ஒரு விதமான உயிர். ஆனாலும் தூங்கிக்கிட்டே இருப்போம், பக்கத்துல இருக்கிற யாருன்னு தெரியாது, பக்கத்துல பேசுறவங்களுடைய பேச்சு புரியாது. எப்படி இறந்தவனுக்கு பக்கத்துல உள்ளவங்களுடைய பேச்சு தெரியாதோ, மத்தவங்களை பார்க்க முடியாதோ, மத்தவங்களத்துல பேச முடியாதோ, அது மாதிரி ஒரு நிலையும் இருக்கிறது. சில ஒரு விதமான செயல்பாடுகள் இயங்கிக் கொண்டிருக்கிற அது மாதிரியான நிலைப்பாடு இருக்கிறது. அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்றான், ரெண்டு விதமான நிலையில அல்லாஹ் உயிர்களை எடுக்கிறான். ஒண்ணு, ஒருத்தருடைய கால அளவு முடிஞ்சு போச்சு, அவருடைய உயிரையும் தன் கைவசத்துல எடுத்துக் கொள்கிறான். இன்னொன்னு, தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு, தூங்குறவருடைய உயிரையும் கைவசத்துல எடுக்கிறான். யாருக்கு தூக்கத்தோட டைம் முடிஞ்சு போச்சோ அவங்களுடைய உயிரை தான் கைவசத்துல வைத்துக் கொள்கிறான். யாருக்கு தூக்கத்தோட டைம் முடியல, தூங்கி எழுந்து அவன் உலகத்துல வாழ வேண்டியது இருக்கிறது, அவன் மரணிப்பதற்குரிய காலம் வரவில்லையோ, அந்த உயிர்களை மீண்டும் அங்கே அனுப்பி விடுகிறான், உலகத்துக்கு அனுப்பிடுறான். இது அல்லாஹ் வசனத்துல சொல்லி காட்டுகிறான். இப்ப இறந்த உயிர்கள் அனைத்தும் ஃபயும்சிகுல்லத்தி கலா அலைஹில் மௌத், யார் மீது மௌத் விதியாக்கி விட்டதோ அந்த உயிர்களை அல்லாஹ் தன்னிடத்திலே தடுத்து வைத்துக் கொள்கிறான் என்று குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹ்வுடைய கைவசத்துல தடுக்கப்பட்டிருக்கிற ஒரு உயிர் இந்த உலகத்திற்கு எப்படி வர முடியும் என்பது ஒரு கேள்வி.
ரெண்டாவது என்ன, அல்லாஹ் கைவசத்துல வச்சிருக்கிற அந்த உயிரை எங்க வச்சிருக்கிறேன் அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒமின் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபாசூன். திரும்ப உலகம் அழிக்கப்பட்டு மக்கள் எல்லாரும் எழுப்பப்படுமே கியாமத்து நாள், அந்த கியாமத்து நாள் வரைக்கும் இறந்துவிட்ட உயிர்களுக்கும் இந்த உலகத்துக்கும் இடையிலே சம்பந்தம் இல்லாமல் ஒரு திரைமறைவிற்கு அப்பாற்பட்ட இடத்திலே கொண்டு போய் அந்த உயிர்களை இறைவன் தங்க வைத்து விடுகிறான். அந்த உயிர்கள் இந்த உலகத்துக்கு வராது. இந்த உலகத்துக்கும் அந்த உயிருக்கும் சம்பந்தம் இல்லாத இடத்துல கொண்டு போய் அந்த உயிர்கள் வைக்கப்பட்டு விடுகிறது என்று குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இப்போ உலகத்துக்கு வர முடியாதுன்னு குர்ஆன் திட்டவட்டமாக சொல்லுகிற பொழுது உயிர் திரும்ப வந்து மேலாடிச்சு என்று சொன்னால் இது குர்ஆனுக்கு எதிரானது இல்லையா? ஒரு முஸ்லீம் அதை நம்பலாமா? போன உயிர் திரும்ப வந்துருச்சுன்னா அப்ப அல்லாஹ்வுடைய வசனத்தை மறுக்கணும். அல்லாஹ் வர முடியாதுங்கிறான், அதை நீ பார்க்க முடியாது, நீ சம்பந்தப்பட முடியாத ஒரு உலகத்துல ஒரு இடத்துல கொண்டு போய் அந்த உயிரை வச்சுக்கிட்டேன்னு அல்லாஹ் சொல்றான். நாம நம்மள சில பேர் என்ன பண்றாங்க, இல்ல இல்ல உயிர் வந்துருச்சு, அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டிலிருந்து தப்பிச்சு வர முடியுமா? அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு ஏற்பாடுங்கிறது நம்ம ஏற்படுத்தி வச்சிருக்கிற செட்டப்புகள் மாதிரியா? நம்முடைய ஜெயில்கள் மாதிரியா? நம்ம ஜெயில மனுஷன் ஏற்படுத்தி வச்சிருப்பான் மனுஷனை தங்க வைக்கிறதுக்கு, ஜெயில் கம்பி உடைச்சு விட்டு வெளியில வந்துருவாங்க. அது மாதிரி அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு ஏற்பாட்டிலிருந்து யாரும் தப்பிச்சுட்டு ஓடி வந்துட முடியுமா? யாரும் தப்பிச்சு வர முடியாது. அங்க போனவங்க அங்கேயே தான் இருப்பாங்க. இன்னும் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உயிர்கள் மரணித்து விட்டால் அது மூணு நிலைகள் இருக்கும் அந்த உயிர்களுக்கு. ஒண்ணு நல்ல உயிர்கள். நல்ல உயிர்கள்ல ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க. ஒண்ணு சாதாரணமா நல்லது செஞ்சு உலகத்துல வாழ்ந்த உயிர். அந்த உயிர் அவர் மரணித்து விட்டால் அந்த உயிருடைய நிலைமை என்னன்னா, அவங்க கபர்ல வைக்கப்பட்டதுக்கு பிறகு மலக்குகள் வந்து கேள்வி கேட்பார்கள். கேள்வி கணக்குகள் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு நீ தூங்குன்னு சொல்லுவாங்க. அந்த உயிர் தூங்க ஆரம்பிக்கும். எது வரைக்கும் தூங்கும்? கியாமத் நாள் வரைக்கும் தூங்கிக் கொண்டே இருக்கும் நிம்மதியாக. இன்னொரு புறத்துல இன்னொரு நல்லவர்கள் இருக்கிறார்கள். அவங்க யாருன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய பாதையில போரிட்டு தங்களுடைய உயிர்களை அர்ப்பணம் செய்தவர்கள். அவர்களுடைய உயிர் அவர்கள் மரணித்த உடனே அல்லது அவர்கள் கொல்லப்பட்ட உடனே அந்த உயிரை அல்லாஹ் என்ன பண்ணுவானா, நேரடியாக எடுத்து சொர்க்கத்தில பச்சை நிற பறவைகளுடைய கூட்டுக்குள்ள வச்சு நீங்க சொர்க்கத்திலே சுற்றி திரியுங்கள் அப்படின்னு சொர்க்கத்துக்குள்ள அல்லாஹ் விட்டுருவானா. அந்த உயிர் சொர்க்கத்தை சுத்திக்கிட்டு வரும். இன்னொரு உயிர் இருக்கிறது, கெட்டவர்களுடைய உயிர். அல்லாஹ் வணங்காம அல்லாஹ்வை மறுத்து அல்லாஹ்வுக்கு இணை கற்பிச்சு பெரும்பாவத்தோடு வந்திருக்கிற அந்த உயிர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களை கபர்ல வச்ச உடனே கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம அவர்கள் திணறுவார்கள். அவர்களுக்கு வேதனை ஆரம்பிக்கும். உலகத்தை நீ வந்து பாழாக்கிட்டு வந்துட்ட, இறைவனை முறையாக வணங்காமல் வந்து விட்டாய் என்று சொல்லி இறைவனிடமிருந்து தண்டனை வழங்கப்படும். தண்டனை தினம் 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 அவர்கள் தண்டனை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். எது வரைக்கும் தண்டனை? கியாமத் நாள் வரைக்கும் தண்டனை. மொத்தமே உயிர்கள் மூணு தான். ஒரு உயிர் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கும், ஒரு உயிர் தூக்கத்தை இன்பமாக கழித்துக் கொண்டிருக்கும், ஒரு உயிர் சொர்க்கத்தை இன்பமாக சுற்றி திரிந்து கொண்டிருக்கும் பறவையினுடைய வடிவத்தில்.
இப்படித்தான் இருக்கும். அதுக்கப்புறம் வேறொரு வடிவமோ அல்லது வேறொரு உடல்ல போய் சேர்றதோ திரும்ப இந்த உலகத்தை நோக்கி வருவதோ சாத்தியமே கிடையாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருடைய நிலைமை இவ்வளவு. ஒரு ஆள் இறந்துட்டா இந்த மூணுல ஏதாவது ஒரு இடத்துல தான் இருப்பாரு, திரும்ப உலகத்துக்கு வரவே மாட்டாருன்ட்டாங்க. இன்னும் இந்த கருத்தை அழுத்தமா சொல்றதா இருந்தா ஷஹீதுகளை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், ரசூல் தான் பல இடத்துல சொல்றாங்க. இந்த ஷஹீதுகளுடைய உயிர்கள் சொர்க்கத்துக்கு வந்த உடனே அல்லாஹ் வந்து அந்த ஷஹீது இடத்துல கேட்கிறானோ, உங்களுக்கு என்ன வேணும்? அப்ப அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு என்ன தேவை இருக்குது, நாங்க தான் இந்த இன்பமயமான உலகத்துல சொர்க்கத்துல கொண்டு எங்களை வச்சுட்டியே, இதை விட எங்களுக்கு என்ன வேண்டி இருக்கிறது என்று அவர் பதில் சொல்வார்கள். அல்லாஹ் விடமாட்டான், திரும்பவும் கேட்பான், இல்ல ஏதாவது கேளுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? ரெண்டாவது முறையாகவும் அவங்க பதில் சொல்லுவாங்க, எங்களுக்கு ஒண்ணும் தேவையில்லை அல்லாஹ். திரும்ப மூன்றாவது முறையா அல்லாஹ் கேட்பான், ஏதாவது கேளுங்க, என்ன வேணும்? அப்ப அவங்க சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் எங்களை வந்து திரும்ப நீ உலகத்துக்கு அனுப்பிறேன். ஏன் திரும்ப உலகத்துக்கு? எங்களுக்கு நீ கொடுத்திருக்க இந்த அந்தஸ்து, அல்லாஹ்வுடைய பாதையில போரிட்டு உயிரை கொடுத்தால் அவருக்கு கிடைக்கக்கூடிய இவ்வளவு பெரிய நன்மை எங்களுக்கு வழங்கி இருக்கிற இந்த நன்மை தெரியாமல் உலகத்தில் எங்களுடைய குடும்பத்தார் இருக்கிறாங்க, இந்த நன்மையை அனுபவிக்காததை பற்றி தெரிந்து கொள்ளாம எத்தனை பேர் உலகத்துல கவனமற்று இருக்கிறாங்க. என்னுடைய சொந்தக்காரங்களுக்கும் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த நன்மைகளை பற்றி எடுத்து சொல்லி அவர்களையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய உயிரை அர்ப்பணம் செய்யக்கூடியவர்களாக மாற்றுவதற்கும், நாங்களும் மீண்டும் உலகத்துக்கு போய் மீண்டும் உன்னுடைய பாதையில போரிட்டு எங்களுடைய உயிரை அர்ப்பணம் செய்து விட்டு வருவதற்கும் எங்களை திரும்ப உயிரை உலகத்துக்கு எங்களுடைய உயிரை திரும்ப அனுப்பு என்று ஷஹீதுகள் கேட்பாங்களாம். அப்ப அல்லாஹ் சொல்வானா, இது நம்முடைய ஏற்பாட்டுல கிடையாது, வேற எதை கேட்டாலும் உங்களுக்கு வழங்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு உயிர் என் கைவசத்திலே வந்துவிட்டால் அந்த உயிர் திரும்ப உலகத்துக்கு போறதுங்கிறது என் ஏற்பாடு கிடையாது, என்னுடைய விதியில கிடையாது. ஆகையினால ஒரு காரியம் செய்யறேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த இன்பத்தை பத்தி உலகத்துக்கு சொல்லணும், அதான உங்களுடைய நோக்கம், உங்களுடைய சார்பில் நானே சொல்லிவிடுகிறேன் என்று குர்ஆனில அல்லாஹ் வசனம் இறக்கி வச்சிடறான். சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய இன்பம் ஷஹீதுகளுக்கு, அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிட்டு கொல்லப்பட்டவர்களை, வலா தஹஸபன் அல்லதீன குத்திலூ ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா, அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்டு இறந்தவர்களை அவர்கள் இறந்தவர்கள் என்று நீங்கள் சொல்லாதீர்கள், அல்லாஹ்விடத்திலே உயிரோடு இருக்கிறார்கள். உம் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், அல்லாஹ்விடத்திலே அவர்கள் உணவளிக்கப்படுகிறார்கள், அவர்கள் சொர்க்கத்தை சுற்றி வருகிறார்கள் என்று சொல்லி சொர்க்கத்திலே அவர்கள் அடைந்து கொண்டிருக்கிற இன்பத்தை எல்லாம் அல்லாஹ் அவர்களுடைய சார்பில் குர்ஆனில நமக்கு சொல்லி தந்து விடுகிறான். அப்போ ஒரு உயிர் உலகத்துக்கு வர்றதுக்கு நியாயம் இருக்குதுன்னா அதுக்கு இந்த உயிருக்கு நியாயம் இருக்கு. எந்த உயிருக்கு? அல்லாஹ்வுடைய பாதையில உயிரை கொடுத்தவன் இருக்கிறானே அவனுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு எனக்காண்டி இவ்வளவு பெரிய தியாகம் பண்ணி இருக்கிற. சில பேர் பணத்தை கொடுப்பாங்க, சில பேர் பொருளை கொடுப்பாங்க, நீ எனக்காக வேண்டி உயிரையே கொடுத்திருக்கிற, உன்னுடைய கோரிக்கையை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி அந்த உயிரை அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்புவதற்கு கடுகளவிற்காவது நியாயம் இருக்கு. ஆனா அதுக்கு கூட மறுத்துட்டேங்கிறான்.
எந்த உயிர் உலகத்துக்கு வருவதற்கு ஒரு சின்ன பெர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குதோ அந்த உயிர் கூட உலகத்துக்கு வர முடியாது என்று சொன்னால் வேற எந்த உயிர் வர முடியும்? அல்லாஹ்வுடைய வேதனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறவன் அனுப்புவானா? இல்ல கெட்டவன் அனுப்புவானா? ஏன்னா உலகத்துல ஏற்கனவே வாழ்ந்து கெட்டவனா வந்துட்டேன், இனிமே திரும்பவும் போய் நீ கெடுக்க போறியா? திரும்ப போய் நீ என்னத்துக்கு என்ன பண்ண போற? ஒண்ணும் பண்ண முடியாது என்று சொல்லி வேற எந்த உயிரும் உலகத்துக்கு திரும்ப வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று அந்த வாசல் இஸ்லாத்தின் பார்வையில குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருக்க சாத்தப்பட்டிருக்கிறது. ஒரு முஸ்லீம் அதை நம்பவே கூடாது. பேய் வந்துருச்சு, பேய்னா அப்படித்தான் நம்புறாங்க. பேய் பிசாசுதான் என்ன நம்பிக்கை? இறந்த உயிர் திரும்ப வந்துருச்சு அதான் ஆடுதுங்கிறாங்க. அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. இது வரைக்கும் உலகத்துல எவனும் பேயை கண்டவனும் கிடையாது, பேயை பத்தி அறிந்தவனும் கிடையாது. ஏன்னா பேய் என்று ஒன்று கிடையாது. அப்ப மேலாடுது மேலாடுதுங்களா? என்ன மேலாடுது? மேலாடுது என்று சொல்றதெல்லாம் பொய், பித்தலாட்டம் தான். சில பேர் அதை வைத்து பணம் சம்பாதிப்பதற்கு, அதை வைத்து பொருள் சம்பாதிப்பதற்கு, அதை வைத்து புகழ் சம்பாதிப்பதற்கு, நம்ம பின்னாடி சில ஆட்களை வேணும்னு நினைக்கிறவன் அது மாதிரி அது வந்து இது வந்து கப்சா ஒரு கதை விடுறாங்க. அப்படி எல்லாம் யாராலும் சொல்ல முடியாது. யார் மேலே வந்து கொண்டு எந்த கருத்தையும் யாரும் சொல்ல முடியாது. அதுதான் இஸ்லாத்திய நிலைப்பாடு. இன்னும் கொஞ்சம் நீங்க அறிவுபூர்வமா யோசிச்சு பாருங்க. இறந்த உயிர் உலகத்துக்கு வருது, அது பயங்கரமான ஆற்றல் உடையது நம்புறாங்க. அந்த உயிர் இந்த பேய் பிசாசு நம்புறாங்களே, அது அந்த நம்பிக்கையெல்லாம் எப்படி? பேய் அடிச்சா புள்ள தாங்காதுங்கிறான். பேய்ங்கிறது பயங்கர ஆற்றல் உடையது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் பேய்க்கு பயப்படுறோம்ல. ஏன் பயப்படுறோம்? பேய்னு சொல்லி இப்ப பயங்காட்டுறாங்க. பேய் நம்ம விட ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு நினைக்கிறாங்க. சக்தி வாய்ந்த பேய் தானே, சக்தி வாய்ந்த உயிர் தானே. அந்த உயிர் நைட்டு 12 மணிக்கு தான் அந்த உயிர் வருதுங்கிறாங்க. யாரை கேட்டாலும் பேயை பத்தி பேசுறவங்க என்ன சொல்லுவான்? நைட்டு 12 மணி தூங்கிட்டு இருந்தோம், திடீர்னு ஜல் ஜல் ஜல்னு சவுண்டு கேட்டுச்சு, ஒரு பேய் போச்சு, வெள்ளை கலர்ல துணியை போட்டு அப்படியே முடியை விரிச்சு போட்டுட்டு போச்சு. ஆம்பளை பேய் எவனு சொன்ன மாதிரி தெரியல, எங்க பார்த்தாலும் பொம்பளை பேய் தான். முடியை விரிச்சு போட்டு வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸை போட்டு பேய் போச்சு அப்படிமா. சரி, தைரியமான பேய், நம்மளை விட பலமுள்ள பேய் தானே, எதுக்கு நைட்டு 12 மணிக்கு வரணும்? பகல் 12 மணிக்கு வா. பயமா? நம்ம பயப்படலாம், மனுஷன் பயப்படலாம். ஏன்? நமக்கு உடம்பு இருக்குது. பேய்க்கு தான் உடம்பு கிடையாது, ஆவி தானே அது. எவனா அடிக்க வந்தா தப்பிச்சிடலாமே. பகல் 12 மணிக்கு வர வேண்டியதானே, ஏன் வர மாட்டேங்குது? பகல் 12 மணிக்கு வந்தா துணியை விலைக்கு பாத்துருவிய, யாரா இதுன்ட்டு மண்ணில ஓங்கி கொட்டி விடுவிய, என்ன வேஷம் போடுறேன். நைட்டுக்குள்ள வந்தா பயந்துகிட்டு வீட்டுல போர்வை பத்தி நீங்க தூங்கிடுவீங்க. அதுக்காக தான் நைட்டை தேர்ந்தெடுக்கிறது. சில பேரு இது மாதிரி நம்பிக்கை சொல்றதுக்கு என்ன காரணம்னா, அது பல பல உள்நோக்கத்துக்காக வேண்டி இந்த ஏமாத்து வேலையை சில பேர் செய்யறாங்க. உண்மையில பேய் சக்தி உள்ளதா இருந்தா நான் பகல்ல வரட்டும், சரி பகல்ல வர வேண்டாம் நைட்ல வரணும், நைட்ல வரட்டும். ஒரு ஆள் தனியா போகும்போது தான் பேய் தான் வருது. பேயை பத்தி சொல்ற கதையை பூரா பாருங்க. ஒத்த ஆள் போய் மாட்டிக்கிட்டு பார்த்தோம்பா அப்படி வெள்ளை கலர் இருந்துச்சுப்பாமா. ஒரு 10 பேர் 20 பேர் கூட்டமா போகும்போது எங்கேயாவது பேய் பார்த்திருக்காங்களா? ஒரு ஆள் தனியா போய் பேய் அடிச்சு செத்து போச்சுமா.
நான் தனியா போய் காட்டுக்குள்ள போய் இப்படி ரத்தம் கக்கி செத்த ஆட்கள்லாம் உண்டு. எதுக்கு செத்துருப்பான்? திடீர்னு எடுத்தா அவனை பார்த்திருப்பான். இவனுக்கு ஏற்கனவே பேய் பேய் பேய்னு சொல்லப்பட்டிருக்கிறா, அந்த பயத்திலேயே காட்டுக்குள்ள நடந்து போய்கிட்டு இருப்பான். அப்ப பார்க்க திடீர்னு கல் இல்லைன்னா ஒண்ணு தட்டும், ஒரு வேர்ல போய் கால் மாட்டும், உளுந்தா அவ்வளவு கால் மாட்டினோம்னா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஆஹா பேய் பிடிச்சி போச்சு நம்மள. ஏற்கனவே இந்த ஏரியாவில் ஒரு மோகினி பிசாசு இருக்குன்னாலுவா, நிஜமாவே நம்ம வந்த தப்பான நேரத்துல வந்து விட்டோம், நம்மளை அடிச்சு புடிச்சுன்னு சொல்லிவிட்டு அந்த பயத்துல விழுந்தா விழுந்தோன்னு செத்து போயிடும். 10 பேர் 20 பேர் போகும்போது யாராவது பேய் கண்டு பயந்து இருக்கிறாங்களா? யாரும் பயந்ததில்லை. ஏன் அப்ப வரல? 10 பேர் வந்தா எவ்வளவு ஒருத்தன் இடக்கு முடக்கா சிந்திக்கிறவன் இருப்பான், அந்த பேயை போய் டெஸ்ட் பண்ணிடுவேன்டா அப்படின்னு 2 பேரும் கூட்டிட்டு போறவன் இருப்பான். அதுக்காக வேண்டி 10 பேர் இருக்கும்போது வர்றதில்லை, தனியான ஆள் இருக்கும்போது மட்டும்தான் வருது. அப்ப அதுவெல்லாம் பேய் இல்லை என்பதற்கு தர்க்க ரீதியாக சிந்தித்தாலே நம்மால் முடிவுக்கு வந்துவிட முடியும். ஆனாலும் சில பேர் சொல்லுவாங்க, நான் பார்த்தேனேம்பாங்க. நீங்களே சொல்லலாம், நான் பார்த்தேங்க நைட்ல அது மாதிரி ஒண்ணு போச்சு வெள்ளை கலர்ல அப்படிங்கலாம். சில பகுதிகளில் சில நேரங்கள்ல சில பேர் என்ன பண்றாங்கன்னா, சில கெட்ட காரியங்களை செய்வதற்கு பேய் நம்பிக்கையை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஏற்கனவே மக்கள் மத்தியில் பேய் ஒரு நம்பிக்கை இருக்குது, அந்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டு சில சமூக விரோத காரியங்களை செய்வதற்கு இந்த பேய் பேய்ங்கிற இந்த நடிப்பு வேலையை ஒரு விதமான பொய் பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில கிளப்பி விடுறாங்க. உதாரணமா சொல்றதா இருந்தா, சில பகுதிகளில் சட்டவிரோதமா சாராயம் காய்ச்சுவாங்க, அல்லது சட்டவிரோதமான வேற ஏதாவது பாலியல் தொழில் செய்வாங்க. அது ஒரு தனியாக ஒரு ஏரியா வச்சிருப்பாங்க சில ஊர்கள்ல. அந்த பகுதிக்கு பாதுகாப்பு வேணும்ன்றதுக்காக அதை நடத்தக்கூடியவனை கிளப்பி விடுவோம். எவனும் வந்துடக்கூடாது, போலீஸ் கூட இந்த பக்கம் வந்தா நம்ம மாட்டிக்குவோம், அதனால இந்த ஏரியாவில் பேய் நடமாட்டம் இருக்குன்னு கிளப்பி விடுவோம். நைட்டு ஒரு 12 மணி வாக்குல வெள்ளை கலர்ல ட்ரெஸ்ஸ போட்டு அப்படி முகத்தை பூரா மூடிக்கிட்டு தலையை விரிச்சு போட்டு காலில் நல்ல ஃபுல்லா சலங்கையை மாட்டி விட்டு கொலுசை போட்டு ஒரு பொம்பளைய ஒரு 12 மணி 1 மணி வாக்குல அங்கிட்டு இங்கிட்டு 2 நட நடக்க விடுவோம் அப்படின்னு திட்டம் போட்டு நடக்க வைக்கிறார்கள். ஏன்? நெசமா பேய் இல்ல, எவனும் கிட்ட வந்துடக்கூடாது, எவன் ரைடு போலீஸ் கீலீஸ் யாரு வந்தா மாட்டிக்குவோம், போலீஸ் கூட பேய்க்கு பயப்படுறாங்கல்ல, அதுக்காக வேண்டி யாரும் கிட்ட வராமல் தம்முடைய வேலையை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த சட்டவிரோத காரியத்தை செய்வதற்காக சில பேர் இப்படி திட்டமிட்டு பொய் பிரச்சாரம் செஞ்சு விடுறாங்களே ஒழிய, இறந்த உயிர் போன உயிர் போனதுதான், அது திரும்ப வராது. இன்னும் சில பேர் பார்ப்பீங்க, தெரியாத பாஷையெல்லாம் பேசும். ஒரு ஆளு திடீர்னு பேசுவார், ஒரு இங்கிலீஷ் தமிழே அறகுறை அவருக்கு, இங்கிலீஷ்ல புலந்து கட்டுவாருமாங்க. பிறகு எப்படி பேசுறாரு, இங்கிலீஷ் எப்படி தெரிஞ்சது அவருக்கு? ஒரு இங்கிலீஷ் தெரிஞ்ச ஆள் வந்து மேலாடுது, இங்கிலீஷ் படிச்ச ஒரு உயிர் வந்து இவர் மேல மேலாட போய் தான் இவர் இங்கிலீஷ்ல பேசுறாருமாங்க. இது சம்பந்தமா ஏற்கனவே ஒரு பெரிய ஆய்வாளர் தமிழகத்துல பேய் சம்பந்தமான நம்பிக்கையை எடுத்து வைத்துக் கொண்டு தமிழகத்திலும் இலங்கையிலும் இந்த 2 நாட்டிலையும் பேய் சம்பந்தமான நம்பிக்கையை குறித்து ஒரு பெரிய ஆய்வு மேற்கொள்றார். அந்த ஆய்வினுடைய முடிவுல பல விஷயங்களை அவர் தெளிவுபடுத்துறார். அதுல அவர் ஒண்ணு சொல்றாரு, இது மாதிரி வேற வேற பாஷை பேசுது, வேற இறந்துவிட்ட உயிர்கள் வந்து ஒருத்தர் மேல மேலாடுற காரணத்தினால இந்த மனிதர், இவருக்கு இங்கிலீஷே தெரியாது, இங்கிலீஷ்ல பேசுறார். இவருக்கு ஹிந்தியே தெரியாது, ஹிந்தியில பேசுறார். அப்ப ஹிந்தி பேசக்கூடிய ஒருத்தர் இவருடைய உடம்புல வந்து மேலாடுகிறார் என்று மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இந்த நம்பிக்கை பொய்யான நம்பிக்கை. tamil தெரிஞ்ச இங்கிலீஷ் தெரியாத யாரும் இங்கிலீஷ் பேசுறது கிடையாது, ஹிந்தி தெரியாத யாரும் ஹிந்தி பேசுறது கிடையாது. பிறகு எப்படி மக்கள் நம்புறாங்க என்று சொன்னால், ஹிந்தியில சில வார்த்தையை உளறான். இந்த ஹிந்தி பேசுறான்னு சொல்றானே, இப்ப நான் ஹிந்தி பேசுறேன், எனக்கு பேய் பிடிச்சுன்னு வச்சுக்கோ ஒரு பேச்சுக்கு, எனக்கு ஹிந்தி தெரியாது, ஹிந்தியில பேசுறேன். என் பக்கத்துல ஒருத்தன் என்ன பார்த்து போட்டு போய் கன்ஃபார்ம் பண்றானே, அவனுக்கு ஹிந்தியே தெரியாதுடா, இப்ப ஹிந்தியில பேசுறான் என்ன அர்த்தம்னு கன்ஃபார்ம் பண்றானே, அவனுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும்ல. நான் ஹிந்தி பேசுறேனா கன்னடம் பேசுறேனா என்ன மொழி பேசுறேன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்னா, அல்லது ஹிந்தியை கரெக்டா தான் பேசுறேன்னு தெரியணும்னா, ஹிந்தி மொழி தெரிஞ்சவன் தான் நான் ஹிந்தி பேசுறேனா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஹிந்தி தெரியாத ஒருத்தன் நாலு வார்த்தையை தெரிஞ்சு வச்சிருக்கான், கியா ஹை கைசா ஹை, கடைசியில ஹே ஹேன்னு போட்டா அது ஹிந்தியை ஒருத்தன் தெரிஞ்சு வச்சிருக்கான்னு வச்சுக்குவோம். அவன் வந்து பக்கத்துல இருந்து பாக்குறான், பார்த்துட்டு ஹிந்தி பேசுறான்டா பரப்பி விட்டுறான். நான் என்னத்தையோ போட்டு உளற, அவன் கிளப்பி விட, அவன் ஹிந்தியில பேசுறான்னு. நம்ம ஆட்களுக்கு வதந்தினா கேட்க வேணும், ஒரு நிமிஷத்துல ஊரெல்லாம் பத்தி எரிய ஆரம்பிச்சிடும். அவன் ஹிந்தியில பேசுதுவா, ஹிந்தி தெரிஞ்ச பேய் வந்து இவன் மேல உடம்புல வந்து நிக்குதுன்றான். அவர் சொல்றாரு, இது மாதிரி யார் யாரெல்லாம் அந்நிய மொழி பேசுகிறார் என்று சொல்லுகிறார்களோ அவங்கள போய் நான் ஆய்வு செஞ்சேன். இங்கிலீஷ் பேசுற ஒரு பேய்கிட்ட இவர் போய் போய் பார்த்திருக்கிறார். ஒரு கிராமத்துல, இலங்கையில ஒரு கிராமத்துக்கு போறார். அந்த கிராமத்துல ஆய்வு பண்ணும்போது இது மாதிரி ஒரு ஊர்ல பேய் இருக்குன்ட்டாங்க. பேய் ஆடிக்கிட்டு இருக்குது. அந்த பேய்க்கு tamil மட்டும்தான் தெரியும், சிங்களம் மட்டும்தான் தெரியும். அந்த பேய் இங்கிலீஷ்ல பேசுதுன்ட்டாங்க. உடனே இவர் பெட்டியை கட்டிக்கிட்டு போய் இங்கிலீஷ் பேசுற பேயை பார்த்துட்டு ஓடி வந்திருக்கிறார். வந்து பார்த்தா இங்கிலீஷ்ல நாலு வார்த்தை தசு புசுன்னு உளறி இருக்கு. What is your நேம்ங்கிற மாதிரி எனக்கு நாலு வார்த்தை கேட்டிருக்கு. What is your name எல்லாத்துக்கும் தெரியுமா இல்லையா? பெரும்பாலும் இங்கிலீஷ் படிச்சவங்களுக்கு தான் தெரியணும்னு இல்ல, படிச்சிருக்கவே மாட்டாங்க. வீட்டுல தாய்மார் அஞ்சா பரைக்கும் படிச்சிருப்பாங்க. புள்ள எல்கேஜி யூகேஜி படிச்சுக்கிட்டு இருப்பான். அதனுடைய தாய்மார்கள் what is your நேமுக்கு அர்த்தம் சொல்லுவாங்க. பிள்ளைக்கு what is your name சொல்லி கொடுப்பாங்க. What is your நேம்னு கேட்டா my name is Muhammad அப்படி சொல்லணும்னு சொல்லி கொடுப்பாங்க. எப்படி ரெண்டு வார்த்தை நாலு வார்த்தை காதுல கேட்டு அப்படி இப்படி சொல்லி கொடுக்குறது. இது மாதிரி நாலு வார்த்தை தெரிஞ்சுக்கிட்டு காதுல விழுந்த வார்த்தைகளை உளர்றாங்க. பக்கத்திலே யார் அதை இங்கிலீஷ் என்று ஆங்கிலம் என்று சொல்கிறார்களோ அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியல. நாலு வார்த்தையை உளர்றதை வைத்துக் கொண்டு இவர்கள் ஆங்கிலம் என்று முத்திரை குத்தி விடுகிறார்கள். அது பொய், அப்படி யாரும் பேசுறதில்லை என்று சொல்லி இது சம்பந்தமா ஒரு பெரிய விரிவான ஆய்வு நடத்தி ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு குமுதம்ங்கிற பத்திரிகையில தொடராக அது சம்பந்தமான கட்டுரை கூட அவர் எழுதி கொண்டு வந்தார். இப்ப இப்படி எந்த கோணத்துல நடைமுறை சாத்தியமாக சிந்தித்து பார்த்தாலும், குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சிந்தித்து பார்த்தாலும், இறந்த உயிர்கள் அல்லாஹ்வுடைய கைவசத்திலே போய்விடுகிறது. நல்ல உயிராக இருந்தால் இன்பத்தை அனுபவிக்கிறது, கெட்ட உயிராக இருந்தால் துன்பத்தை அனுபவிக்கிறது. இந்த இரண்டு நிலைமை தான் இறந்த உயிர்களுடைய நிலைமை. அந்த உயிர்கள் மீண்டும் உலகத்திற்கு வருவது என்பது கிடையவே கிடையாது. அது அப்படி சொல்வதெல்லாம் பித்தலாட்டமும் பொய்யும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.